இன்றைக்கி நம்ம unit6 வந்து அதில் வேலூர் கலகம் வந்து படிக்கலாம். நான் வந்து தற்கால தமிழக வரலாறு கா வெங்கடேசன் புக்கில் இருந்து தான் வந்து படிக்க போகிறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு வந்து ஒரு வாட்டி படிச்சுட்டு அப்புறம் வந்து இதை வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இப்போ படிக்கலாம். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் படிக்கிறேன். ஒரு பேஜ் தான் படித்தேன்.
வந்தாச்சா? நான் வந்து கோயம்புத்தூருங்க. நான் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமுக்கு தான் படிச்சுட்ருக்கேன் 2026. நீங்களும் எங்களோட சேர்ந்து படிக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஷெட்யூல் அனுப்புகிறேன். நம்ம அந்த ஷெட்யூல் பிரகாரம் வந்து நம்ம லைவ்ல வந்து படிக்கலாம். உங்களுக்கு தேவையான எல்லா கைடன்ஸும் வந்து நான் வந்து கொடுக்குறேன். நான் வந்து குழந்தைய வச்சுட்டு தான் படிச்சுட்ருக்கேன்.
வேலூர் கிளர்ச்சிக்கான காரணங்களாக சொல்கிறாங்க பாருங்க. இராணுவ கட்டுப்பாடு, அதில் வந்து இராணுவ கட்டுப்பாடில் பார்த்தீங்கன்னா சென்னை தளபதியாக இருந்தவர் யாருன்னு கேட்டால் சர் ஜான் கிரடாக். அப்போ வந்து ஆளுநராக வேலூர் கிளர்ச்சி அப்போ ஆளுநராக யார் இருந்தாங்கன்னு கேட்டால் வில்லியம் பெண்டிங் பிரபு. அதே மாதிரி அப்போ என்னென்னலாம் அந்த காரணமாக இருந்தது அவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிப்பாய்கள் ஐரோப்பிய படை வீரர்களை போன்று தலைப்பாகையை அணிய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரே மாதிரியே தலைப்பாகை வச்சிருக்கணும், ஜாதி மத சின்னமெல்லாம் எதுவும் வச்சிருக்க கூடாது. அதாவது நெத்தியில திருநீர் வச்சிருக்கிறது, நாமம் போடுறது, காதுல தோடு போடுறது, இதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து மீசை கூட வைக்கக்கூடாது, ஃபுல்லாக வலிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது எல்லாரும் ஒரே மாதிரியே வந்து காலுறை ஷூஸ் வந்து போடணும் அப்படிங்கிறதும் ஒரு காரணமாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் கழுத்துப்பட்டை அணிய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கிறாங்க. அதெல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு காரணமாக இந்த கிளர்ச்சி வந்து உருவாகிறதுக்கு வழிவகுத்திருக்குது.
இங்க பாருங்க, கிரடாக் வந்து ஒன்று சொல்லியிருக்காரு. என்னன்னா, வேலூர் கிளர்ச்சியில வந்து முஸ்லிம் முடியாட்சியை மீட்பதே வேலூர் கிளர்ச்சியின் முக்கிய நோக்கமாக இருந்தது என்பதை வலியுறுத்தினார் கம்பெனி படைத்தலைவி JF Cradock. சாரிங்க, ஸ்ரடாக். இவர் வந்து JF. இன்னொருத்தர் வந்து சர்ஜான் கிரடாக் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து வேலூர் கிளர்ச்சி அப்போ சென்னையோட தளபதியா இருந்தவர். இவர் வந்து வேற ஒருத்தராட்டு இருக்கு. இவர் வந்து JFன்னு இருக்கு. JF Cradock வந்து வேற, அந்த சர்ஜான் கிரடாக் வந்து வேற, JF வந்து கிரடாக் வந்துட்டு வேற. இவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, வேலூர் கிளர்ச்சிக்கான காரணம் என்னன்னா, முஸ்லீம் முடியாட்சியை மீட்பதே வேலூர் கிளர்ச்சியின் முக்கிய நோக்கம். அதாவது பதே ஹைதரை வந்துட்டு மன்னரா அறிவிச்சிருப்பாங்கல்ல, ஸோ அதை வந்து அவர் இந்த மாதிரி சொல்றாரு.
சமகால மக்கள் அவர்களது பழக்க வழக்கங்களை பற்றி நன்கு அறிந்த சர் தாமஸ் மன்றோ குல்லாய் பற்றிய மனக்குறைதான் வேலூர் கிளர்ச்சிக்கான ஒரே காரணம் என்று கூறினார். துணை தளபதி அக்னியோ வடிவமைத்து அறிமுகப்படுத்தியதால் இக்குல்லா அக்னியோ குல்லா என்று அழைக்கப்படுகிறது. அதாவது வேலூர் கிளர்ச்சிக்கு காரணமான அந்த குல்லாவை யார் அறிமுகப்படுத்தினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை தளபதி அக்னியோ. ஓகேவா? அவர் தான் வடிவமைச்சு அதை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதனால வந்து அது அக்னியூ குல்லாய் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இப்ப என்ன தெரியுது, வேலூர் கிளர்ச்சியில வந்து தளபதியா இருந்தவர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா சர்ஜான் கிரடாக்கு. துணை தளபதி யாரா இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்னியோ. அப்ப வந்து யார் வந்து வேலூர் கிளர்ச்சி அப்போ சென்னையோட ஆளுநரா இருந்தாங்க அப்படின்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. ஓகே. சிப்பாய்கள் இக்குள்ளாயை அணிவதை அவமரியாதையாக கருதினார். அக்குள்ளாயை அணிந்த சிப்பாய்கள் மக்களின் கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாயினர். இதனால் சிப்பாய்களிடையே மாறா மனக்கசப்பு ஏற்பட்டது. இம்மனக்கசப்பின் வெளிப்பாடே வேலூர் கிளர்ச்சி அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஆங்கிலேயரது, உங்களுக்கு தெரியுதா? ஆங்கிலேயரது ஆக்கிரமிப்பு கொள்கையால் தன்னுடைய சுதந்திரத்தை இழந்த ஹைதராபாத் நிஜாம் மீண்டும் தனது ஆட்சியை நிலைநாட்ட நாட்டம் கொண்டிருந்தார். ஹைதராபாத் சித்தாகோல் மக்களும் நிஜாமுக்கு ஆதரவாக போராட தயாராக இருந்தனர். வேலூரிலிருந்த கிளர்ச்சியாளர்கள் ஹைதராபாத் கிளர்ச்சியாளர்களுடன் தொடர்பு கொண்டிருந்தனர். வேலூர் கிளர்ச்சி துவங்கப்பட்டவுடன் ஹைதராபாத் நிஜாம் அச்சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு கிளர்ச்சி செய்து ஆட்சியை மீட்க முன்வந்தார். இப்ப வேலூர் கிளர்ச்சி அப்போ ஹைதராபாத் நிஜாம் வந்து ஓ இதான் சரியான டைமோ அப்படின்னு நினைச்சிட்டு அவன் வந்து அந்த கிளர்ச்சியை பயன்படுத்தி வந்து ஆட்சியை தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முன் வந்திருக்கிறாரு. ஆமாங்க, டிஎன்பிஎஸ்சிக்கு தான் நான் வந்து படிச்சுட்டு இருக்கேன். ரேங்கா I2S. நீங்களும் வாங்க, என் கூட சேர்ந்து. உங்களுக்கு வந்து ஏதாவது டிஎன்பிஎஸ்சி பத்தி டவுட் இருக்கு அப்படின்னா கேளுங்க, நான் வந்து சொல்லித்தரேன். நான் வந்து குழந்தைய வச்சுட்டு தான் வீட்டில இருந்து தான் வந்து படிப்பேன். எனக்கு கிடைக்கிற டைம்ல தான் வந்து நான் வந்து இப்போ படிச்சுட்டு இருக்கேன். நான் படிக்கிறத உங்களோட சேர்ந்து படிச்சா எனக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து லைவ் போட்டு படிச்சுட்டு இருக்கேன்.
இப்போ இராணுவ கிளர்ச்சிக்கு காரணங்களா பார்த்தீங்கன்னா, ஃபோர்த் ஒன்னா என்ன சொல்றாங்க கிளர்ச்சிக்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி படையில் சிப்பாய்களுக்கு இராணுவ கட்டுப்பாடுகள், விதிமுறைகள், புதிய பழக்க வழக்கங்கள் ஆகிய அனைத்தும் புதுமையாக இருந்தன. அதற்கேற்ப தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டியிருந்தது. அது மட்டுமல்ல, அவர்கள் ஆங்கில படைகளுக்கு சமமாக நடத்தப்படவில்லை. இரு சாரருக்கும் இடையே ஊதிய மற்றும் சலுகை வேறுபாடுகள் அதிகமாக இருந்தன. கொஞ்சம் கம்முனுதான் இரே விவானே. ஊதிய மற்றும் சலுகை வேறுபாடுகள் அதிகமாக இருந்தன. சிப்பாய்கள் குடும்பத்தினருடன் வசிக்க ஆங்கில அதிகாரிகளின் அனுமதி பெற வேண்டியிருந்தது. மேலும் சிப்பாய்கள் ஆங்கில அதிகாரிகளுக்கு குற்றேவல் செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டனர். கருப்பு கமாண்டர்கள் என்ற உயர் பதவிகள் சிப்பாய்களுக்கு மறுக்கப்பட்டன. இவற்றால் ஏமாற்றமும் ஆத்திரமும் அடைந்த சிப்பாய்கள் கிளர்ச்சி செய்ய துடித்துக் கொண்டிருந்தனர். ஓகேவா? இதெல்லாம் வந்து காரணமா சொல்றாங்க. யாவற்றிற்கும் மேலாக 1805 1806ஆம் ஆண்டு ஆங்கில கம்பெனி அறிமுகப்படுத்திய இராணுவ கட்டுப்பாடுகள் கிளர்ச்சியாளர்களுக்கு தேவையான வாய்ப்பை கொடுத்தது. இச்சீர்திருத்தங்கள் பழமை பழக்க வழக்கங்களில் ஊறிப்போன சிப்பாய்களுக்கு ஆத்திரமூட்டக்கூடிய கால் விலங்குகளாக காட்சியளித்தன. குறிப்பாக ஜாதி சின்னங்களை அகற்ற வேண்டும் என்பதால் இந்து சிப்பாய்களும், தாடி வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதால் முஸ்லிம்களும், பிற கட்டுப்பாடுகளால் அனைத்து சிப்பாய்களும் அதிருப்தி அடைந்தனர். அவர்களுக்கு கிளர்ச்சி களம் தயாராக இருந்தது. ஓகே, அதான் முன்னாடி சொன்னோம்ல, அந்த மீசையை வலிச்சுக்கணும், மற்றபடி பார்த்தீங்கன்னா ஜாதி சின்னம் எதுவுமே வச்சுக்க கூடாது, கழுத்து பட்டையை வந்து அணியணும், இந்த மாதிரி சொன்னதெல்லாம் தான் வேலூர் கிளர்ச்சிக்கு வந்து காரணமா இருந்தது அப்படிங்கிறாங்க. ஓகே, இப்ப கிளர்ச்சியோட போக்கு.
கிளர்ச்சி பிரச்சாரம். வேலூர் கிளர்ச்சி வெடிப்பதற்கு சில மாதங்களுக்கு முன் மைசூரிலிருந்து வந்த பக்கிரிகள் நகரின் தெருக்களிலும் கடை வீதிகளிலும் சுதந்திரமாக சுற்றித் திரிந்தனர். இவர்கள் மராத்திய படைகளுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தவர்கள். இப்பக்கிரிகள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தனர். எதிர்ப்பு முழக்கங்களை எழுப்பினர். பக்கிரிகள் பிரச்சாரத்தின் மூலமாக மக்களை தூண்டிவிட்டனர். இவர்கள் உள் உளவாளிகளாக செயல்பட்டனர். அடுத்தது பொம்மலாட்ட பிரச்சாரம், கிளர்ச்சி பிரச்சாரம், அப்புறம் பொம்மலாட்ட பிரச்சாரம், இந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொரு இதுவும் பண்ணியிருக்காங்க. கிளர்ச்சியாளர்கள் வந்து இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அதை வந்து கிளர்ச்சி பிரச்சாரம் அப்படிங்கிறாங்க. எடுத்துக்கோ எடுத்துக்கோ. அடுத்து பொம்மலாட்டம் மூலமா வந்து பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்க போல. திப்பு சுல்தானோட நெருங்கி பழகிய தங்க நீ வேற எடுத்துக்கோ.